Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கம்பு அடை செய்ய போகிறேன். இந்த கம்பு அடை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கம்பு வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். எப்போதுமே வந்துட்டு நம்ம கம்பு வந்து அதிகமாக இருக்கணும். மற்ற பொருள் வந்துட்டு அதோட அரை பங்கு இருக்கணும், பாதியாக இருக்கணும். இப்போ நான் இதால் ஒரு கப்பு உங்களுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதில் கம்பு தான் அதிகம் இருக்கணும், மற்ற பொருளுங்க வந்து அதில் பாதி இருக்கணும். இப்போ ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு அதில் பாதி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு அதில் பாதி, இது தே இது உளுத்தம்பருப்பு நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா தோல் உளுந்து தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கால் பங்கு தான் போடுறேன். அதாவது நம்ம துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அரை போடுறோம், கம்போட பாதி போடுறோம். இது வந்து ஒரு கால் பங்கு தான் போடுறேன். அரிசி வந்து அரை பங்கு, அதாவது உளுந்து வந்து கால் பங்கு, பாக்கி பொருளெல்லாம் அரை பங்கு, கம்பு வந்து ஒரு பங்கு. கா நீங்கள் எதில் அளவு எடுத்தாலும் அதே தான். நீங்கள் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே தான் ஊற வைக்க போகிறேன். இப்போ வந்து இந்த கம்பு போட்டுடலாம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி வந்து பச்சரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி போடலைன்னா சாப்பாட்டு அரிசி இருந்துச்சுனாக்கா அது போட்டுங்க, புழுங்கரிசி இருந்தால் போட்டுங்க. இல்லை ரேஷனில் உள்ள புழுங்கரிசி கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் இந்த பச்சரிசி போடுறேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா வந்து கழுவிடலாம். இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்துட்டு இந்த கம்பு வந்து நல்லா ஊறணும். இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு கூட ஒரு மூணு மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். ஆனால் வந்து உங்களுக்கு கம்பு வந்து நல்லா ஊறணும். ஊறினா தான் அது வந்துட்டு நமக்கு உடம்புக்கு நல்லா வந்து வயிற்றுக்கு ஒத்துக்கும். இல்லாட்டி போனாக்கா ஊறாமல் இருந்துச்சுனாக்கா அது அந்த அளவுக்கு பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஜீரணம் ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நான் வந்துட்டு கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். நல்லா வந்து கழுவிடுங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு மூ ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தண்ணி ஊற்றி, இந்த பாருங்கள் எவ்வளோ அழுக்கு தண்ணி, நல்லா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடலாம். இந்த பாருங்க நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியே நம்ம கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்படியே வந்து இது ஆறு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். நான் இப்போ நைட்டு டிஃபனுக்காக தான் இதை வந்து நான் ஊற வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு மணி ஆக போகுது. இப்போ ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ஆறு மணி போல் இதை அரைச்சிருவேன். ஆறு மணி ஒரு ஆறரை மணிக்கு அரைச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறது, எப்படி நம்ம அடை செய்கிறது, இதெல்லாம் பார்க்கலாம்.
பாருங்கள், மறந்துட்டேன், சாரிங்க. இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகா நான் ஒரு பத்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். இது காரம் வந்துட்டு இந்த மிளகா அந்தளவுக்கு இல்லை. நான் பத்து மிளகா எடுத்திருக்கேன். இந்த தண்ணியிலே அப்படியே போட்டுடுறேன். இது அப்படியே ஊறிட்டு இருக்கும். நம்ம அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும் அடைக்கி. இல்லை உங்களுக்கு காஞ்ச மிளகா போட விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பச்சை மிளகா போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் காஞ்ச மிளகா போட்டால் அடைக்கி சூப்பராக இருக்கும். இதை நான் இதிலே ஊற வச்சிட்றேன். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஆறு மணி நேரம் ஊறிடுச்சிங்க. நல்லா நல்லா மிளகாவும் நல்லா சூப்பராக வந்துட்டு ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைங்க. ஏன்னா கம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஊறணும். இப்போ இதில் வந்துட்டு என்னென்ன போட்டு அரைக்க போகிறோம்னா, அந்த பாருங்கள், சோம்பு, பூண்டு, சும்மா தோலோடையே ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். மிளகாவை போட்டுடலாம். நல்லா ஊறிடுச்சு மிளகா. இதை மாதிரி அடைக்கெல்லாம் போடும்பொழுது இந்த காஞ்ச மிளகாவை நம்ம போட்டு அரைச்சோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் போடுறத விட காஞ்ச மிளகா வந்து நம்ம போட்டு அரைச்சா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இது ரெண்டுமே பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்து அடைக்கு வந்து நம்ம கொரகொரப்பாக எப்போதும் அரைக்கிற மாதிரி தான் அரைக்க போகிறோம். நான் ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன். தண்ணி வந்து இந்த தண்ணியை தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காதீங்க. இது வந்து நல்லா இந்த பருப்பெல்லாம் ஊறின தண்ணி. இதில் வந்துட்டு எல்லா சத்துமே இதில் தான் இருக்கும். வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் மாவை. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இதையும் போட்டு அரைச்சிடலாம். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ரெண்டு ரவுண்டு அரைச்சிட்டேன். இது கடைசியாக கொஞ்சோண்டு இருக்குது. இப்போ இதிலே நான் உப்பு போட்டுறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்புறமே பத்தலைன்னா போட்டுக்கலாம் நம்ம. இது போதும்னு நான் நினைக்கிறேன். நிறையா தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், தண்ணி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா தண்ணியுமே நான் ஊற்றி அரைச்சிட்டேன். எனக்கு கொஞ்சோண்டு தான் இருக்குது தண்ணி. எனக்கு இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே அரைச்சிருங்க. இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இருந்தால் தான் நான் அடை செய்யணுங்கிற எண்ணமே எனக்கு வரும். முருங்கைக்கீரை வந்துட்டு இப்போ இதை கழுவிட்டு வந்துடுறேன். இதை கழுவிட்டு இந்த மாவில் போட்டுடலாம்.
முருங்கைக்கீரை போட்டேன் கழுவிட்டு. அடுத்து வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம்லாம் அளவு சொல்ல முடியாதுங்க. இப்போ மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. நீங்கள் அடைக்கெல்லாம் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் வந்து இந்த பாருங்கள் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நான் வந்து இது வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுத்து அடை ஊற்றுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு, முருங்கைக்கீரை வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. நம்ம இப்போ வந்து இதை கலக்கிட்டு நம்ம வந்து அடை ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதான். இப்போ இதை வந்து நான் குறை குறைன்னு அரைச்சிருக்கிறதுனால இப்போ நான் வந்துட்டு இப்போ அடை ஊற்ற போகிறேன். இது வெங்காயம் கீரையெல்லாம் போட்டு. அதே நீங்கள் வந்துட்டு அடை வேணாம், உங்களுக்கு அடை பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு தோசை கூட ஊற்றிக்கலாம். தோசைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துட்டு கொஞ்சம் நைஸாக அரைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம், இப்படி தான் இருக்கணும் அடைக்கு. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கல் சூடாயிடுச்சு. இப்போ அடை ஊற்றிடலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து அடுப்பை வந்துட்டு வேகமாக வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். ஓரமாக போயிடுச்சு. நான் எப்போயுமே அடை செஞ்சேன்னு வைங்களேன், இப்படி இப்படி நடுவில் வந்து கொஞ்சம் இப்படி போட்டுக்குவேன். அப்படி போட்டு எண்ணெயை வந்து கொஞ்சம் இப்படி மேலே, என்னை கேட்காதீங்க, ஏங்க இப்போ எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்கன்னு சொல்லுவீங்கன்னு தெரியும். அடையினாலே எண்ணெயில் மிதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாவது எண்ணெய் இருந்தால் தான் அடை நல்லாயிருக்கும். அப்படி வேகட்டும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், நல்லா முருகலாக வேகட்டும் அப்படின்ட்டு. முருகலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது அடை. அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. கம்பு அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்துட்டு இதுக்கு கார சட்னி நல்லாயிருக்கும். தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா வதக்கிட்டு உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.